நீங்கள் வாசலில் போடக்கூடிய கோலம் வந்து அழகுக்காக மட்டும் போடுறது கிடையாதுங்க. நம்ம கோலம் போடுறதுலேயும் வந்து சில வரைமுறைகள் வந்து இருக்குது. ஒரு சில கோலங்கள் வந்து வாசல் முன்னாடி போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வீட்டு வாசலில் கோலம் போடும்போது எப்பவுமே ஒரு கோலம் வந்து முழுமையாக இருக்கணும். முழுமையான கோலத்தை மட்டுமே வந்து நம்ம போடணும். முழுமையடையாமல் கோலம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து வீட்டில் வந்து சந்தோஷம் குறைவு, வேலைகள் வந்து முழுமையடையாமல் வந்து இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே ஒரு கோலத்தை முழுமையாக வந்து போடணும். அதே மாதிரி தெய்வ கோலங்கள், பூஜை கோலங்கள், இந்த மாதிரி கோலங்கள் எல்லாமே பூஜை அறைக்கு முன்னாடி மட்டும்தான் போடணும். வாசலில் வந்து நம்ம போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம கோலம் போடும்போது வந்து கோலம் வெட்டப்பட்ட மாதிரி அந்த வடிவத்தில் வந்து ஒரு முடிவில்லாத கோலத்தை வந்து நம்ம போடக்கூடாது. அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து தோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம கோலம் போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து அந்த இடத்த வந்து நல்லா சுத்தப்படுத்தி தாங்க கோலம் போடணும். அழுக்கான இடத்துல வந்து நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து தீய சக்திகளை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மறைஞ்ச உயிரினம், இந்த பிசாசு வடிவம், பாம்பு வடிவம், புலி வடிவம், இந்த மாதிரி கோலங்கள்லாம் வந்து நம்ம போடக்கூடாது. இரவு நேரத்தில் வந்து எப்பவுமே நம்ம கோலம் போடக்கூடாது. காலை நேரத்தில் தாங்க கோலம் போடணும். அதுதான் நேர்மறையான ஆற்றலை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களில் எத்தனை பேர் உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி என்ன மாதிரியான கோலங்கள் எல்லாம் போடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.